காசி செல்ல நேரமில்லை. காசி செல்ல நேரமில்லை, கூட்டி செல்வார் யாரும் இல்லை. காசி செல்ல நேரமில்லை, கூட்டி செல்வார் யாரும் இல்லை. வாலிபத்தில் போய் வரவே ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை. காசி செல்ல நேரமில்லை, கூட்டி செல்வார் யாரும் இல்லை. கங்கையில் குளித்ததில்லை, பிண்டம் கொடுத்ததில்லை. கங்கையில் குளித்ததில்லை, பிண்டம் கொடுத்ததில்லை. சிவன் உன்னை காணும் வரை மனதும் துடித்ததில்லை. சிவன் உன்னை காணும் வரை மனதும் துடித்ததில்லை. பஞ்சு போல் நரை விழுந்து கால்களும் வலு விழுந்து, பஞ்சு போல் நரை விழுந்து கால்களும் வலு விழுந்து, தள்ளாடும் வேசையிலே காசி செல்ல ஆசையுண்டு, காசி செல்ல ஆசையுண்டு. காசி செல்ல நேரமில்லை, கூட்டி செல்வார் யாரும் இல்லை. வாலிபத்தில் போய் வரவே ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை. இளமையில் புரிவதில்லை, முதுமையில் முடிவதில்லை. இளமையில் புரிவதில்லை, முதுமையில் முடிவதில்லை. தளராத மனமிருந்தால் நூறு வகை பூஜை வரும். தளராத மனமிருந்தால் நூறு வகை பூஜை வரும். சாமியார் நானும் இல்லை, தடை சொல்ல யாரும் இல்லை. சாமியார் நானும் இல்லை, தடை சொல்ல யாரும் இல்லை. அந்த சாமியை நினைந்து விட்டால் சந்தோஷம் குறைவதில்லை, சந்தோஷம் குறைவதில்லை. காசி செல்ல நேரமில்லை, கூட்டி செல்வார் யாரும் இல்லை. வாலிபத்தில் போய் வரவே ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை. சிதம்பரம் சென்று வந்தேன், நடராஜரை பார்த்து வந்தேன். சிதம்பரம் சென்று வந்தேன், நடராஜரை பார்த்து வந்தேன். காசி செல்வதற்கு அனுமதி வாங்கி வந்தேன். காசி செல்வதற்கு அனுமதி வாங்கி வந்தேன். காஞ்சி சென்று வந்தேன், காமாட்சியை கேட்டு வந்தேன். காஞ்சி சென்று வந்தேன், காமாட்சியை கேட்டு வந்தேன். மயிலை சென்று வந்தேன், கபாலியை பார்த்து வந்தேன். மயிலை சென்று வந்தேன், கபாலியை பார்த்து வந்தேன். காசி செல்ல நேரம் உண்டு, கூட்டி செல்ல ஆளும் உண்டு. காசி செல்ல நேரம் உண்டு, கூட்டி செல்ல ஆளும் உண்டு. இப்போது போய் வரவே ஜாதகத்தில் வழியும் உண்டு. இப்போது போய் வரவே ஜாதகத்தில் வழியும் உண்டு. காசி செல்ல நேரம் உண்டு, கூட்டி செல்ல ஆளும் உண்டு. காசி செல்ல நேரம் உண்டு, கூட்டி செல்ல ஆளும் உண்டு. காசி செல்ல நேரம் உண்டு, கூட்டி செல்ல ஆளும் உண்டு.